السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் சொந்த நாட்டை இழந்து அகதிகளாக தெரிந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மீண்டும் அந்த நாட்டை அல்லாஹ் சுதந்திர பூமியாக்கி தந்தல்வானாக. அதை கபலீகரம் செய்வதற்கு நாடி இருக்கக்கூடிய யூத நசாராக்களை நாட்டை விட்டு அல்லாஹ் வெளியேற்றுவானாக. கொடூரமான நோய் நொடிகளை கொண்டும் இயற்கை சீற்றத்தின் பேரிடர்களை கொண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல பாடங்களை புகட்டி அருள்வானாக. அந்த பலஸ்தீன மக்களுக்கு பசி இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஜலாலு அவர்கள் அறியாத புறத்திலிருந்து ரிஸ்குகளை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகை அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அமரச் செய்வதோடு எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களையும் ஒரே பார்வையில் பார்த்தார்கள். ஆனால் சில சஹாபாக்கள் எப்படி எண்ணிக்கொள்வார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மைத்தான் அதிகம் நேசிக்கிறார்களோ, நமக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுப்பது போன்று தெரியும். ஆனால் யாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமமாக நடந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பயான் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள், பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அபூ ராஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு வெளியே வெளியூரிலிருந்து வந்த ஒரு தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச பேச அவர் பெருமானார் பக்கத்தில் நெருங்கினார். நெருங்கி சொன்னாரு, யார சொல்லலாம், ஒரு மனிதர் வெளியூர்லிருந்து வந்திருக்கிறாரு, மார்க்கம் எதுவும் தெரியாமல் இருக்கிறார், உங்களிடத்தில் மார்க்கத்தை கேட்டு பெறலாம், தெரிந்துவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அமர்ந்த அந்த சேரை எடுத்துக்கொண்டு பேச்சின் இடையிலேயே அந்த சேரை தூக்கி கொண்டு ஒரு இடத்துக்கு தனியாக போட்டார்கள். அதிலே அமர்ந்தவுடன் இந்த அபூ ராஃபி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் வந்து நின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் போதிக்க வேண்டுமோ அனைத்தையும் போதித்தார்கள். போதித்த பிறகு அவர் சென்று விட்டார். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த உரையில் இடையில் நிறுத்தினார்களோ அந்த உரையில் மீண்டும் தொடர்ந்து பேசினார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்ப நான் பயான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு ஆள் திடீர்னு வந்து ஏதோ ஒன்று சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், பயானை விட்டுட்டு எஞ்சி போய் நான் நின்று பேசிட்டு இருந்தோம்னா உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? யாரா இருக்கும் வந்தவர் வந்த உடனே பேசணும்னு அதிர்த்தும் பயானை விட்டுட்டு இடையில நின்று பேசுறாரு, என் மேல பாசமா இருந்தா என் மேல பிரியமா இருந்தா நினைப்போம், ஏதோ முக்கியமான ஆள் போல தெரியுது அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை நம்ம நம்ம மேல சும்மா அதிருப்தியா இருந்தா வச்சுங்களேன், கொஞ்சமாவது மேனஸ் இருக்கா, இந்த இடத்துல போய் நிப்பாட்டு போறாரு, வந்தவர் உட்கார சொல்லிட்டு அப்புறமா போய் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆனா செல்லதாக பாருங்க, இந்த கிராம வெளியூர்ந்து வந்த தோழரு ஒரு தோழர் வந்திருக்கிறார், உங்களிடத்தில் மார்க்கத்தை தனிப்பட்ட முறையில் கேட்க வேண்டும் ஆசைப்படுகிறார்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு பேச்சை நிறுத்திவிட்டு அமர்ந்திருந்த அந்த சேரை எடுத்துக்கொண்டு இன்னொரு இடத்தில் போட்டு தனியாக அமர்ந்து தனியாக கேட்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருந்த அந்த தோழருக்கு எதையெல்லாம் போதிக்க வேண்டுமோ அதையெல்லாம் போதித்து விட்டு மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எங்கே உரை நிறுத்தி நிகழ்த்தினார்களோ அந்த இடத்துக்கு வந்து மீண்டும் உரையை தொடர்ந்தார்கள் என்று வரலாற்றில் காணப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களே, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பண்பாடு. சில பேருக்கு கூட்டத்தில் மொத்தமா சொன்னா விளங்கும், சில பேருக்கு தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு சொன்னா தான் விளங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கிற தோழருக்கு நம்ம மொத்தமா பேசும் பொழுது அவருக்கு விளங்கலை, அவர் தனியா கேட்கிறாருன்னு சொல்லிட்டு செல்லதா நினைக்கிறாங்க அப்படின்னா அவரை தனியா கூட்டு போய் பயணம் பண்றாங்க. இன்னொரு இடத்துல ரசூல் சொல்லியிருக்கலாம், உட்காருப்பா அப்புறம் தனியா கேள்விக்கு ஒரு நேரம் தர்றேன், அப்ப கேள்வி கே கேள்வி கேடுன்னு கேட்டிருக்கலாம். இல்ல தனிப்பட்ட முறையில் வேணும், உனக்கு உனக்கு மார்க்க விஷயம் வேணுமா, தனியா வந்து கேளுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு நினைச்சாங்க அப்படின்னா அந்த தோழரை அசிங்கப்படுத்தி விடாமல் அவர் வந்து பேசுறதுனால ஸல்லல்லாஹு சேர கொண்டு தனியா போட்டு அவருக்கு பயான் செய்கிறார் என்று சொன்னால் அந்த தோழர் நினைச்சாருன்னா நமக்கு ரசூலுல்லாஹ் முக்கியத்துவம் தர்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா ஸல்லல்லாஹு இவருக்கு ஒட்டுமொத்தமா பேசும்போது விளங்கல, இவருக்கு தனியா சொன்னாதான் விளங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஸல்லல்லாஹு தனியா சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, இன்னொரு சஹாபி லம்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு வந்தார். வந்து கேட்டாரு, நான் உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்கணும் அப்படின்னார். என்ன கேள்வி அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, அல்லாஹ் மீது சத்தியமா நான் கேட்கிறேன், அல்லாஹ் தான் உங்களை அகிலத்துக்கு ரசூலாக அனுப்பினானா என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆமாப்பா, அல்லாஹ் தான் அகிலத்துக்கு என்னை ரசூலாக அனுப்பியிருக்கிறான், அல்லாஹ்வே சாட்சியாளர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அடுத்து கேட்கிறாரு, அல்லாஹ்வை சத்தியமா சொல்லுங்க, அல்லாஹ் தான் ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகை கடமையாக்கினானா அப்படின்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆமாப்பா, அல்லாஹ் தான் ஒரு நாளைக்கு அஞ்சு நேர தொழுகை கடமையாக்கினான், அவனே சாட்சியாளனாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. மீண்டும் தோழர் கேட்கிறாரு, யார சொல்லலாம், அல்லாஹ் சத்தியமா சொல்லுங்க, அல்லாஹ் தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ரமதான கடமையாக்குறானா, இந்த பசியும் பட்டினியுமா இருந்து நோன்பு பிடிக்க சொல்லியிருக்கானே அது அவன் தான் சொன்னானா அப்படின்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அட ஆமாப்பா, அல்லாஹ் தான் ரமதான் வருஷத்து ரமதான் மாசத்துல நோன்பு பிடிக்க சொல்லி கடமையாக்கி இருக்கிறான், அல்லாஹ்வே சாட்சியாளர் என்று சொல்லி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. மீண்டும் தோழர் கேட்கிறாரு, அல்லாஹ் சத்தியமா சொல்லுங்க, சம்பாதிச்ச பணத்திலிருந்து ரெண்டரை பெர்சன்டேஜ் ஜக்காத்து கொடுக்க சொல்லி அல்லாஹ் தான் சொன்னானா அப்படின்னு கேட்கிறார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆமாப்பா, அல்லாஹ் தான் சம்பாதிச்ச பணம், நம்ம சம்பாதிச்ச பணத்திலிருந்து ஜக்காத்து கொடுக்க சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வே போதுமானவன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்று ஹதீஸ்ல வருகிறது. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, சபையில் இருக்கும் பொழுது இவர்கள் கேள்வி கேட்கிறார், ஸல்லல்லாஹு பதில் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல இப்படியும் வருது, ஒரு தோழர் வந்தார், யார சொல்லலாம், இஸ்லாத்தை பத்தி எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் அதை விட நான் அதிகம் படுத்தவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் அப்படின்னார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஞ்சு நேரம் தொழுவுங்க, நோன்பு பிடிங்க, ஜக்காத்தை கொடுங்க, ஹஜ் செய்யுங்க அப்படின்னாங்க. அந்த தோழர் சொன்னாரு, இனிமேல் இதை விட நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சொர்க்கவாசி பார்க்கிறார் தான் இவரை பார்த்து கொள்ளுங்க அப்படின்னா. ஏன்னா அஞ்சு கடமைகளையும் சரியா நிறைவேற்றினா சொர்க்கம் தானே கிடைக்கும் போது. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, சபையில் இருக்கிற பொழுது இப்படி கேள்வி கேட்டாலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு எப்படி பக்குவமாக சொல்ல வேண்டுமோ பக்குவமாக சொல்வார்கள். அதே நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த தோழர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான சலசலப்பும் ஏற்பட்டு விடாமல் மீண்டும் அந்த துறையை வந்து தொடங்குவார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களே, இப்படி சஹாபாக்கள் எல்லோரையுமே, அது மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, அல்லது அறிவில் குறைந்தவராக இருந்தாலும் சரி, வெளியூர்காரராக இருந்தாலும் சரி, சொந்த ஊர்க்காரராக இருந்தாலும் சரி, தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, எல்லோரையும் தனக்குள் அவர்கள் அடைவழைத்துக் கொள்வார்கள், அன்பால் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படி உலகத்தில் வாழ்ந்து காமித்தார்களோ அதுபோன்று வாழ்ந்து எல்லோருடைய உள்ளங்களிலும் குடியிருக்கக்கூடிய நல்ல மூமின்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.